தூக்கிட்டு போயிருங்க.
ஆமா,
நம்ம காலையில கட்டிங்க குடிச்சிட்டு கம்மா கரையை சுத்தி சுத்தி வர வேண்டியது. இப்ப போனா போட்டுமியா?
ஏப்பா ஏய் என்ன அடுத்த முன்னாடினா அப்படிதான் போவேன். என்ன ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறியே.
என்ன மயிருக்கு போறா? வீட்டுக்கு போனா புலந்துரு உன்னைய. இப்ப போனா போட்டுமியா? இவங்க அம்மா இருக்கு.
ஏய் வேலைப்படை மாமியா வேணாமா?
மாமியா வேணுமியா?
நீங்க நாலு பேரும் கோபப்படு ஒண்ணு, நீங்க மாமனார் வேணுமா எனக்கு?
ஏய்
எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். 10 மாதம் எடுத்த தாய்க்கு தாயா பிள்ளையோட அருமதனி. தாய்க்கு பொண்டாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. பொண்டாட்டி என்ன செய்வா? புருஷங்கார வேலைக்கு போயிட்டு வந்தா பாக்கெட்டை தடவி பாப்பா. இதே இது அப்பாட்டி செய்வா, காசு இருந்தா எடுத்துக்கிருவா, காசு இல்லைன்னா கேணுக்குள்ளேயும் பிடிச்சிடுவா, வேணுக்குள்ளேயும் பிடிச்சிடுவா. இதே தாய் என்ன செய்வா, புள்ள சாப்பிட்டானா சாப்பிடலையா அப்படின்னு வயிற்றை தடவி பாப்பா. எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். 10 மாதம் என்று எடுத்த தாய் பத்தி ஒரு பாடல். 10 மாதம். ஹலோ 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 அம்மா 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 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. போறத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாம
தூசி தும்பு சேராம
கண்ணுறக்கம் பாராம
கஞ்சி தண்ணி இல்லாம
பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
ஓ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
சிப்பிக்குள்ள முத்த போல புத்தி என்ன காத்தவளே அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே மூணழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா ஓ பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. அம்மா அண்ணா சும்மா இல்லடா.
அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி நம்மளை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அவ உத்தமனே தாண்டா.
முக்குனிய மூச்சு முட்டை கத்துனிய காதுகிளிய பெத்தெடுத்த தாயே உன்ன எப்படி நான் மறப்பேன்? பிள்ளைக்கு கஷ்டமுனா கண்கலங்கி நிப்பியம்மா, இது யாரம்மா தாயே நீதானம்மா. அம்மா என்ன மடியில் சுமந்தவ பொண்ணனா மனசில் சுமப்பவே, தண்ணியில சூரியனை நானும் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன். அது யாரம்மா தாயே நீதானம்மா.
தாய் மனசு தங்கம், நாம் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மோ இது மாறாத பந்தம்.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
எறும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்க பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்தே அம்மா, அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஆக்காட்டி வரல புடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அண்ணால கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டுன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிற்ப.
அம்மா
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிற்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
எம்புள்ள கலெக்டர்னு எட்டு ஊருக்கும் சொல்லி வச்சேன்.
தாலிய வித்து தாய என்ன படிக்க வச்சே.
உன்ன பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
ஆராரிரோ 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 ஆரிரோ ஆரிரோ. குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமனாவுசர குடும்பத்தாக்கி புட்ட. குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமனாவுசர குடும்பத்தாக்கி புட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க எங்க கடன் பட்டு ஐசுக்கு நாம் படிக்க பட்டதும்ப போது பாதியிலே உசிர விட்டு அம்மா.
பட்டதுன்ப போதும் முன்னா பாதியிலே உசுர விட்டு அம்மா.
பட்டதும்ப போது முனா பாதியிலே உசிர விட்டு பட்டு தொட்டில் கட்டிட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு ஆறார சொன்னவாய் அரிசி கூட போட வச்சே பள்ளி கூட சுமந்த என்ன கொல்லி கூட உடைக்க வச்சே பாலூட்டி பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கே ஆவிமயன் சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவிமயன் சும்மா. ஆராரிரோ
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 ஆராரிரோ.
ஆரி ஓ ஆரி ஆரி ஓ.
இங்கே கைதட்டி அத்தனை அன்புலங்கள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மிக மிக சிறப்பாக ஒளிபெருக்கி அமர்ந்திருக்கும் முத்து ஒளிபெருக்கி பெருநாளை ரொம்ப சிறப்பான ஆபரேட்டர் அன்பு தம்பி ரொம்ப சிறப்பாக ஒளிபெருக்கி அமர்ந்திருக்கும் முத்து ஒளிபெருக்கி அன்புள்ள சார்ந்த நன்றி. மற்றும் இங்கு பக்காமலமாக விளங்கியிருக்கும் இசை சக்கரவர்த்தி சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். வணக்கம். துரைசாமி கே வேப்பங்குளம் அன்புலங்கள் சார்பாக இந்த பாடலை பாராட்டி எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகின்றார்கள். அன்புலங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம்.
காடமங்கலம் சகுனி கார்த்திக் அவர்கள் சார்பாக இங்கே மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கின்ற அருமை நான் ஜெயராஜ் அவர்களுக்கு 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி வணக்கம். ஹலோ. போற்றி பாடடி பொண்ணே.